அப்படின்னு. நிறைய பேருக்கு நான் என்ன படிச்சேன்னு சொல்றவே தெரியாது. எல்லாரையும் மாதிரி நானும் என்ஜினியரிங் தான் படித்தேன். ஏன் படித்தேன் அப்படின்னா, ஆரம்ப காலத்திலிருந்தே ரொம்ப நல்லா படிச்சிட்டேன். ஸ்கூல்ல படிக்கிற காலத்துல ஃபர்ஸ்ட் ரேங்கை தவிர வேற எதுவுமே வாங்கினதே கிடையாது. இப்போ அதுக்கு கைத்தட்டி பிரயோஜனமே இல்லை டார்லிங். ஓகே, ஃபர்ஸ்ட் ரேங்க் தவிர வேற எதுவுமே வாங்கினது கிடையாது. நைன்டி எயிட் பர்சன்டேஜ் என்னோட டுவெல்த் ஸ்டாண்டர்ட்ல ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ஆறு. அந்த ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ஆறு வாங்கினா வேற எதுவுமே சூஸ் பண்ண விட மாட்டாங்க. வீட்டில் என்ஜினியரிங் தான் படிக்க சொல்லுவாங்க. நானும் டிராவல் அண்ட் டூரிசம் படிக்கணும்னு நினைச்சேன். அந்த மாதிரி நிறைய படிக்கணும்னு நினைச்சேன். ஆனா சொந்தக்காரங்க எல்லாம் சேர்ந்து, உனக்கு என்ன பைத்தியமா, போய் இன்ஜினியரிங் சேரு போ அப்படின்னு என்ன அண்ணா யூனிவர்சிட்டி கவுன்சிலிங்ல உட்கார வச்சு சென்ட் ஜோசப்ஸ் காலேஜ்ல ஐடியில சேர்த்து விட்டுட்டாங்க. அங்கேயும் ரொம்ப நல்லா படித்தேன். நாலு வருஷமும் ஸ்காலர்ஷிப்ல தான் படித்தேன். ஆனால் உண்மையாக என்ஜினியரிங் படிச்சேனா இல்லையா எனக்கு தெரியாது. நல்லா ப்ரோக்ராம் பண்ணுவேன், நல்லா மனப்பாடம் பண்ணி ஒப்பிப்பேன், நல்ல மார்க் வாங்கினேன். அதுக்கப்புறமா வேலை கிடைச்சது டிசிஎஸ்ல, டாடா கன்சல்டன்சி சர்வீசஸ்ல ரிசர்ச் டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்த்தேன். என் முதல் சம்பளத்துக்கு இருக்கக்கூடிய பவர் என்ன அப்படின்னா, எங்க தலைமுறையில யாருமே பரம்பரை பரம்பரையா பள்ளிக்கூடத்துக்கு போனதே கிடையாது. எங்க அப்பா அம்மா படிச்சதில்லை, அப்பாவோட பரம்பரையிலே யாரும் படிச்சதில்லை, அம்மாவோட பரம்பரையிலே யாரும் ஸ்கூலுக்கு மழைக்கு கூட ஒதுங்கினது கிடையாது. முதல் டிகிரி வாங்கினது நான் தான். ஆனா என்னோட கான்வெகேஷனுக்கு thank you ஆனா என்னோட கான்வெகேஷனுக்கு எங்க அப்பா அம்மா வரல. ஏன் வரல அப்படின்னா, இது பத்தாது, நீ இதுக்கு மேலேயும் படி, இதுக்கு மேலே ஏதாவது ஒன்று படிக்கும் போது அந்த கான்வெகேஷனுக்கு நாங்கள் வர்றோம், இதுக்கு வரமாட்டோம்னு சொல்லிட்டாங்க. ஸோ நானாக தான் தனியாக போய் டிகிரி வாங்கிட்டு வந்தேன். என்னோட டிகிரி வாங்கி முடிச்சு டிசிஎஸ்ல இருக்கும்போது நிறையா குழந்தைகள்கிட்ட பேசுறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. ஏன்னா நான் கொஞ்சம் ஹிந்தி பேசுவேன், அதனால என்னோட செகண்ட் லாங்குவேஜ் ஹிந்தி. ஸோ அதனால ஹிந்தி நல்லா பேசுவேங்கிறனால பீகார் ஒரிசா ப்ராஜெக்ட்ஸில் என்னை போஸ்ட் பண்ணியிருந்தாங்க ரிசர்ச் ப்ராஜெக்ட்ல. அதில் நிறைய குழந்தைகளோட பேசுறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அப்போ அவங்கள்ட்ட பேசும்போது தான் உண்மையாவே எனக்குள்ள உளவியல்ல ஏதோ ஒரு ஆர்வம் இருக்கு அப்படிங்கிறதையே நான் கண்டுபிடிச்சேன். சிவகார்த்திகேயன் சொல்ற மாதிரி எனக்கு படிக்கும் போது கூட எனக்குள்ள இருக்கிற டேலண்ட் எனக்கு தெரியல. படிச்சு முடிச்சு வேலை பார்க்கும் போதுதான் உண்மையாவே ஓ நான் இதுதான் பண்ணியிருந்திருக்கணுமோங்கிறது எனக்கு தோண ஆரம்பிச்சுது. இன்னைக்கு தேதிக்கு நிறைய பேர் அப்படித்தான். நியூஸ் செவன் தமிழ்ல வேலை செய்யற நிறைய பேரும் அப்படித்தான். இதுல எத்தனை பேர் என்ஜினியரிங் படிச்சுட்டு பிரஸ் அண்ட் மீடியால வந்திருக்கீங்க? கை தூக்குங்க.
Ajay, where are you? ஸ்டேஜ்லேயே ஒருத்தர் இருக்கார். நம்ம ஊர்ல நிறைய நிறைய நேரங்கள்ல என்ஜினியரிங் படிச்சுட்டு தான் அப்புறம் என்ன பண்ணணும்னு முடிவு பண்றோம் இல்லையா வாழ்க்கையில. First thing I want to tell you all, பிடிக்காத படிப்பை படிச்சு உங்களோட வாழ்க்கையையும் உங்க அம்மா அப்பாவோட பணத்தையும் தயவு செய்து வீணாக்காதீங்க. என்ன பிடிக்குமோ, என்னவா ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த படிப்பை மட்டும் படிங்க. இந்த ஏஜ் போனா திரும்ப கிடைக்காது. சும்மா போறேன் ஜாலிக்காக ஒரு காலேஜுக்கு போறேன்னா அப்படி இல்லை படிப்பு. அதுதான் என் கேள்வி. இப்போ எதுக்காக நம்ம படிக்கிறோம் சொல்லுங்க? எதுக்காக நம்மலாம் இங்க வந்து உட்கார்ந்துருக்கோம்? எதுக்காக டிகிரி படிக்கிறோம்? நான் சொல்ற டிஃப்ரெண்ட் டைப்ஸ்ல உங்கள யாராச்சும் கண்டிப்பா இருப்பீங்க. டைப் நம்பர் ஒன், ஒரு லட்சியத்துக்காக நான் படிக்கிறேன். எங்க ஃபேமிலியில யாருமே படிக்கல, நான் ஒரு டிகிரி வாங்கணும் அதுக்காக படிக்கிறேங்கிறது ஃபர்ஸ்ட் கேட்டகரி. ரெண்டாவது கேட்டகரி, என் அறிவை வளர்த்துக்கணும் அப்படின்றதுக்காக நான் படிக்கிறேன். ஏண்டா சிரிக்கிற? எவனுமே அறிவை வளர்க்கறதுக்காக படிக்க மாட்டானா? Okay, right, that is the second category. எனக்கு என்ஜினியரிங் ரொம்ப பிடிக்கும், என்ஜினியரிங் பத்தி தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன், ஆர் எனக்கு மெடிசன் ரொம்ப பிடிக்கும், அதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன், அதனால நான் படிக்கிறேன் அப்படிங்கிறது செகண்ட் கேட்டகரி. மூன்றாவது கேட்டகரி, டைம் பாஸ் பண்றதுக்காக நான் படிக்கிறேன். இல்லைன்னா எங்க வீட்டில் என்ன கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்கன்னு கேர்ள் சொல்றாங்க, இல்லை எங்க அப்பா என்ன டார்ச்சர் பண்றான் அப்படின்னு அந்த பையன் சொல்றான், அதனால எதையாவது ஒண்ணுத்த யூஜிங்கிற பேர்ல படிப்போம் அப்படிங்கிற டைம் பாஸ் கேட்டகரி. நாலாவது கேட்டகரி, ஸ்கூல்ல டுவெல்த்து வரைக்கும் எனக்கு கேர்ள் ஃப்ரெண்டே கிடைக்கல, காலேஜுக்காவது போய் கிடைக்குமான்னு பார்ப்போம். வெரி குட், அந்த கேட்டகரியில நிறைய பேர் இருக்கீங்க போல. ஹா, அந்த கேட்டகரி. அப்போ ஒரு நல்ல கோஎட் காலேஜ், ப்ரோஷர்ல அழகான பொண்ணுங்களோட போட்டோலாம் எவன் இந்த ஸ்டால்ல போட்டிருக்கானோ தேடி புடிடா அவனை, அவன் காலேஜ்ல தான் போய் சேரணும். அப்படித்தானே தேடினீங்க? இந்த ஸ்டால போய் பார்த்தவள மனசாட்சி தொட்டு சொல்லு. ஆ yeah, so that is the next category. அடுத்த கேட்டகரி, நான் இந்த வேலை செய்யணும் அப்படின்னு நினைச்சு போய் அந்த படிப்பை படிக்கக்கூடிய கேட்டகரி. உண்மையாவே இதுதான் ரொம்ப ரொம்ப சக்சஸ்ஃபுல்லான கேட்டகரி. அப்போ நீங்க எதை வச்சு ஒரு காலேஜையோ ஒரு கோர்ஸையோ தேர்ந்தெடுக்கணும்னா நீங்க என்ன